நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் ஒருத்தரை ஏமாத்துறதுக்காக அல்வா கொடுக்குறியா அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதுக்கான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக கல்யாணம் ஆகுது. கொஞ்ச நாள் கழித்து வேலைக்கு போகிறான் அவன். திரும்ப வரும்போது புது மனைவிக்கு ஆசையாக வந்து முறுக்கு வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறான். அவன் மனைவி பார்த்தீங்கன்னா ராத்திரி 10 மணிக்கு மேலே உட்காந்து அதை கடக்கு முடுக்கு அப்படின்னு சத்தத்தோடு சாப்பிட்றாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பையனோட அம்மா சொல்கிறாங்க, பார்த்து வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு நான் உனக்கு இது வரைக்கும் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கிறியா? ஆனால் நேற்று வந்து உன் பொண்டாட்டிக்கு முறுக்கு வாங்கி கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகனோட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அவனோட அம்மாவோ பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் கள்ளம் கபடம் இல்லாத ஒரு நபராக இருக்கிறாங்க. அப்புறமா அந்த பையனுக்கு ஒரு யோசனை வருது, முறுக்கு வாங்கி போய் கொடுத்தா தானே கடிக்கும்போது சத்தம் வருது, அம்மா காதில் கேட்டுட்டு நமக்கும் பங்கு கேட்குறாங்க, அதனால் மனைவிக்கு அல்வா வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம்னா சத்தம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டிக்கு அல்வா வாங்கி வந்து கொடுக்குறான். அடுத்த நாள் பொழுது வெடிது, அம்மா எதுவும் கேட்கவே இல்லை. ஸோ அந்த அம்மாவை ஏமாத்துறதுக்காக முதன் முதல்ல அல்வா பயன்பட்ட காரணத்தினால அடுத்தவங்களை நம்ம ஏமாற்றுவதற்கு அல்வா கொடுப்பது அப்படின்ற பெயர் வழக்கமாக வந்துச்சு அப்படின்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. அதனால் அல்வா வாங்கி கொடுங்க, மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக கொடுக்க வேண்டாம். அடுத்ததாக இன்றைக்கி ஒரு புதுவிதமான செய்தியை சொல்லலாம் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, KPY பாலா அப்படின்ற ஒரு நபர் தெரியும். நிறைய காமெடி ஷோவில் விஜய் டிவிலலாம் நடிச்சுக்கிட்டு வராரு. அவர் நிறைய ஏழை எளிய மக்களுக்கு நிறையவே உதவி பண்ணிக்கிட்டு வராரு. கடந்த ஒரு 5-6 வருஷமாகவே பண்ணிக்கிட்டு வராரு. அப்போல்லாம் இல்லாத ஒரு விமர்சனம் பார்த்தீங்கன்னா இப்போ காந்தி கண்ணாடி அப்படின்னு ஒரு படம் ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நபர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. இவர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து இவருக்கு பணம் வருது, இவர் வந்து கைக்கூலி, பின்னாடி இந்த ஒரு அரசியல் ஈக்கிறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு மேலே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ நாள் அந்த நபர் செஞ்ச உதவி யாருக்குமே தெரியல. இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா அவர் மேலே ஏன் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவர் வளர்ந்து வர்றதை பிடிக்கலையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்குது. எனக்குள்ளே இருக்கக்கூடிய யோசனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நிறைய காமெடி ஷோவில் நடிக்கிறாரு, ஒரு ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறாரு. ஸோ அதனால் ஏழ்மையான மக்களுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய ஆம்புலன்ஸ் அதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. நம்பர் பிளேட்டு இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. நம்பர் பிளேட் இல்லாத ஒரு வண்டியை நம்மளால் வாங்கவே முடியாது. ஆர்டி ஆஃபீஸில் அது விடவே மாட்டாங்க. அப்படி அவருக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருதா அப்படின்னு பார்த்தா வெளிநாட்டிலேருந்து அவருக்கு எப்படி பணம் வரும்? யார் கொடுப்பாங்க? இந்த காலத்தில் ஒரு ரூபா வாங்குறதே மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு எப்படி வெளிநாட்டிலேருந்து பணம் வரும்? ஒரு வீடு ஒருத்தர் கட்டுறாரு அப்படின்னா ஒரு 50 லட்சத்தில் வீடு கட்டுறாருன்னா ஒரு மாத சம்பளம் ஒரு 15,000 20,000 கூட வாங்குவார். ஆனால் அவர் பேங்க்கில் லோன் வாங்கி கட்டலாம், பின்னாடி மெது மெதுவாக திருப்பி கொடுக்கலாம். அந்த மாதிரி அவர் ஒரு ஹாஸ்பிட்டலில் கட்டுறாரு அப்படின்னு சொன்னால் அவர் கடன் வாங்கி கூட ஒரு நல்ல எண்ணத்தில் ஹாஸ்பிட்டல் கட்டலாம். அவர் நிறைய காமெடி ஷோக்களில் இப்போ படத்தில் நடிக்கிறார், அந்த பணத்தை வச்சு கூட திரும்பி மெதுவாக அடைக்கலாம். ஆனால் பேசக்கூடிய நபர்கள் ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்றது தெரியல. ஒரு சில நபர்கள் இவர் என்ன ராஜ பரம்பரையா, எங்கிருந்து பணம் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. ராஜ பரம்பரையில் இருக்கிற தமிழ்நாட்டில் எத்தனை நபர்கள் மக்களுக்கு உதவி செய்கிறாங்க? பிறக்கும்போதே யாரும் ராஜ பரம்பரை கிடையாது. தன்னுடைய மனசை எப்படி பெருசாக வளர்த்துக்கிறாங்களோ அதை வச்சு அவர் வந்து ராஜ பரம்பரை அப்படின்னு சொல்லப்படலாம். இந்த மாதிரி உதவக்கூடிய நபர்களை நம்ம உதாசனப்படுத்த வேண்டாம். அவருக்கு நல்லதை செய்யலாம் கூட பரவாயில்ல, கெட்டதை செய்ய வேணாம். ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி உதவக்கூடிய நபர்கள் இவரை பார்த்து மற்றவங்கள உதவி செய்யலாம்னு நினைக்கிறவங்க கூட என்ன செஞ்சாலும் இந்த மக்கள் இப்படி தான் நம்மளை உதாசனப்படுத்திட்டு கேவலமாக பேசிட்டு போயிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே உதவுறதுக்கு முன் வர மாட்டாங்க. என்னுடைய இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன திரையில் நடிக்கக்கூடிய ஒரு நபர் இந்த அளவுக்கு உதவி செய்கிறாரு. 200 கோடி 250 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் எத்தனை பேர் உதவி செய்கிறாங்க? பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு இவரை நம்ம கேள்வி கேட்குறோம். பட் 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகர்கிட்ட நம்ம போய் இவ்வளோ பணம் வச்சிருக்கிறியே, ஏதாச்சும் மக்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு நம்ம என்னைக்காச்சும் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறோமா? கேட்குறதே கிடையாது. ஏன்னா கேட்டால் அங்கே ஒன்றும் நடக்காது. அதே மாதிரி இவருக்கு பணம் நிறைய வெளியிலேருந்து வருது அப்படின்னு சொன்னால் இன்கம் டேக்ஸ் பார்க்குறாங்க. அவர் அக்கௌண்ட்டில் எப்படி இவ்வளோ பணம் வருது, எப்படி வெளியில் போகுதுன்னு பதில் சொல்கிறாங்க. அதுக்கு ஏன் நாம் அவர் மேலே தேவையில்லாத இந்த குற்றச்சாட்டை வைக்கணும்? அதே மாதிரி இந்த விமர்சனம் வைக்கிறவங்க எல்லாருமே நேரடியாக போய் அவர் பாலாவை பார்த்து உனக்கு எப்படி இந்த பணம் வந்துச்சு, அதுக்கான சோர்ஸை சொல்லு அப்படின்னா அவர் சொல்லிட்டு போகிறாரு. உடனே அந்த பிரச்சனை ஸ்பாட்லேயே முடிஞ்சிடும். ஆனால் அவரை நேரடியாக பேசாமல் பல நபர்களை 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு யூடியூப்பில் பேட்டிக்கன்ற மாதிரி மறுபடியும் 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம். ஒரு நபரை பற்றி நெகட்டிவாக பேசினா தான் எல்லாரும் போய் பார்ப்பாங்க. ஒரே நாளில் அவரை நேரில் பார்த்து அந்த பிரச்சனைக்குரிய தீர்வு என்னன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் அதில் வேலையே இல்லை, யாரும் போய் மக்கள் வீடியோ பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வருமானம் கிடையாது. இந்த மாதிரி தான் ஒரு நல்ல செய்தியை ஒரே நாளில் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வியூஸ் வராது, பணம் வராது. அதை மாற்றி மாற்றி பல கோணங்களை பேசி பல மாதங்களை இழுத்தடித்து அதுக்கப்புறம் தான் அதில் வருமானம் பார்த்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் நிறைய நபர்களுடைய விருப்பமாகவும் இருக்குது. இப்போ அந்த நபர் உதவி செய்யலைன்னா கூட நம்ம கேட்க முடியாது. அவர் ஒரு தனி மனிதன், பண்ணால் ஓகே, பண்ணலாம் விட்டுறலாம். பட் நமக்காக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட எத்தனை அரசியல்வாதிகள் தலைவர்கள் நமக்காக வந்திருக்கிறாங்க, நம்ம வீடு தேடி வந்து ஓட்டு கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான வீடுகளில் ரோடு எவ்வளோ மோசமாக இருக்குது, நம்ம என்னைக்காச்சும் அவங்ககிட்ட போய் கேள்வி கேட்டிருக்கிறோமா? நீங்கள் எங்கள் ஏரியாவுக்கு தலைவர், கவுன்சிலர், எங்களுக்கு ஏன் இதை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு போராட்டம் பண்ணுறோமா? கிடையாது. ஏன்னா அவங்களாம் அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, கேட்டால் நடக்காது, நம்ம மேலே தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி கேள்வி கேட்காத ஏதோ ஒரு எண்ணத்தில் உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு பல்லாயிரம் தொந்தரவுகள் கொடுக்குறோம், பல்லாயிரம் விமர்சனங்கள் வைக்கிறோம். ஸோ ஒரு மனுஷன் அவனால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி செய்கிறான் அப்படின்னா அதை பாராட்டலாம். பட்டு கேவலப்படுத்தக்கூடாது, கேலிப்படுத்தக்கூடாது. ஒரே வார்த்தை என்னுடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, எத்தனை உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் உதவி செய்கிறாங்க? வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க, அது கரெக்டு தான். ஏன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய சினிமா நட்சத்திரங்களை நம்ம ஆளுங்க வாழ வைக்கிறாங்க. இன்றைக்கி வெளியிலேருந்து வட இந்தியர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டுக்குள்ளார் வந்து தமிழ் மக்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. நம்ம ஆட்கள் எல்லாம் அவங்கக்கிட்ட போய் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளில் ஒருத்தன் வளர்ந்து வரான் அப்படின்னா அதை நம்ம ஆளுங்க ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் நம்ம வீட்டு பக்கத்தில், நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிறான், அவன் பெரிய ஆள் ஆகிறது நம்ம ஆளுக்கு பிடிக்கல அப்படின்றதான் இதன் மூலியமாகவே தெரிஞ்சுக்க முடியுது. நிறைய உதாரணங்கள் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் எப்பயுமே பெரிய ஆளாயிடக்கூடாது. வெளியிலேருந்து தூரமாக வரானா அவனுக்கு 1008 உதவிகள் செய்வோம். அதனால் கோயிலில் கூட சிலதெல்லாம் எடுத்துக்கலாம். நான் தப்பாக சொல்கிறேன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. நம்ம ஊரில் நம்ம வீட்டு பக்கத்தில் 1008 கோயில் இருக்குது. அதுக்கு வருஷம் ஒரு நாள் நம்ம போய் அதை சுத்தப்படுத்துறதில்ல, அதுக்கு பண்டிகை கொண்டாடுறதில்ல. ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய திருப்பதிக்கு போகிறோம், பக்கத்தில் கேரளாவில் இருக்கக்கூடிய ஐயப்ப மலைக்கு போகிறோம், வாரக்கணக்கில் விரதம், மாத கணக்கில் விரதம் இருந்து போகிறோம். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வருஷத்தில் ஒரு நாள் விரதம் இருந்து பண்டிகை கொண்டாடுறோமானா கிடையாது. இதுதான் வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு. ஸோ நம்ம மக்களை நம்ம எப்பயுமே கேவலமாகவோ அசிங்கமாகவோ பேசக்கூடாது. உதவி செய்கிற மக்களை எப்பயுமே உதாசனப்படுத்தி பேசக்கூடாது. ஸோ நீங்களே ஏதாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க. ஆனால் இந்த மாதிரி மற்றவங்க நம்மளை கேலிப்படுத்துகிற மாதிரியான ஒரு உதவியை செய்யக்கூடாது. அந்த பேரை நம்ம வாங்கக்கூடாது. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.